Hi viewers, welcome back to Today Trends. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஃபேமஸான Zee Tamil serial actor and actress Colors தமிழில் டெலிகாஸ்ட் ஆக போகிற நியூ சீரியலில் வந்து பேர் ஆக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க யாருங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பல ட்ரெண்டிங்கான தகவல்களை நீங்கள் உடனே பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜீ தமிழ் சீரியல்ஸ் அப்படின்னாலே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்குதுன்னே சொல்லலாங்க. Because இதில் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய எல்லா சீரியல்ஸுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீரியல்ஸ்னே சொல்லலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி லைனுமே இருக்கிறதால இந்த சீரியல்ஸ்க்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்குதுன்னே சொல்லலாம். அண்ட் இதில் ஃபேவரட்டான சீரியல்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா சீரியல் சொல்லலாம், செம்பருத்தி சீரியல் சொல்லலாம், அண்ட் பூவே பூச்சூடவா சீரியல், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. ஸோ இந்த பூவே பூச்சூடவா சீரியல் ஆக்ட் பண்ணுறவங்க தான் நம்ம ரேஷ்மா. ஸோ ரேஷ்மாவுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அண்டு ரேஷ்மா கூட மதன் பாண்டியனும் வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே வந்து இவங்க மேரேஜ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருமே வந்து ரீசெண்டாக தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் கலர்ஸ் தமிழில் டெலிகாஸ்ட் ஆக போகிற அந்த நியூ சீரியலில் ஜோடியாக நடிக்க போகிறாங்கங்க. ஸோ அந்த நியூ சீரியலோட நேம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், abhi tailor. ஸோ இதை வந்து மேலே தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதன் பாண்டியன் தான் நம்ம ரேஷ்மாக்கு பேர் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பட் ரீசெண்டாக தான் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. ஸோ அதனால தான் நானும் இந்த விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு பேரும், அதாவது ரியல் கப்புளாக போகிற ரெண்டு பர்சன் வந்து சீரியலை அதே மாதிரி கப்புளாக ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ரேர் தான். நிறைய சீரியல்ஸ்லலாம் வந்து அதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ராஜா ராணி சீரியல் எடுத்துட்டிங்கன்னா சஞ்சீவன் ஆலியா அந்த சீரியல் ஆக்ட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க. பட் ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக ஒரு சீரியல் ஆக்ட் பண்ண போகிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த சீரியல் வேறு லெவலில் தாங்க இருக்கும். அண்ட் இதை வந்து நம்ம ரேஷ்மா அண்ட் மதனோட ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ நம்மளுமே கூடிய சீக்கிரமே வந்து இந்த சீரியல் பார்ப்போம். அண்ட் நம்ம ரேஷ்மா அண்ட் மதனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். Thank you.